தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். Praise the Lord. தவக்காலத்தினுடைய பதினேழாவது நாளில் இருக்கிறோம். நிழல்களின் நிஜங்கள் பதினேழாவது நாள். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்று நமக்கு ரொம்ப அறிமுகமான ஒரு விஷயந்தான், தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். மன்னா என்னும் நிழலும் இயேசு என்னும் நிஜமும். இஸ்ராயேல் மக்கள் எகிப்திலிருந்து கடந்து வந்து வழியில் சந்தோஷமாக வந்துக்கிட்டு இருக்கும்பொழுது தான் அவங்களுக்கு சாப்பாடு பிரச்சனை வருது. சாப்பாடு பிரச்சனை பெரிய ஒரு பிரச்சனையாக அவங்க முன்னால் தலை தூக்கி நிற்கும் பொழுது அவங்க எல்லாரையும் திட்டுறாங்க. அப்போ அவங்க எதை பற்றி யோசிக்கிறாங்க பாருங்களேன், நாங்கள் நல்லா இருந்தோமே, ஆனால் அடிமையாக இருந்தோமேன்னு அவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் நல்லா இருந்தோமே, எதை பற்றி யோசிக்கிறாங்க? நல்ல சாப்பாடு கிடச்சிதே, எங்களுக்கு நல்ல உணவு, நல்ல இறைச்சி இதெல்லாம் கிடச்சிதே, பழங்கள் எல்லாம் கிடச்சிதே, என்னை இங்கே இப்படி பாலைவனத்தில் கொண்டு வந்து போட்டுட்டே அப்படின்னு சொல்லி முறுமுறுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போது மோசே என்ன செய்வார்? மோசே அது யார் கொண்டு வர சொன்னாங்களோ அவங்கக்கிட்ட முறையிடுறார், ஆண்டவர்கிட்ட முறையிடுறார். ஏதோ நீ கொண்டு வர சொன்ன மக்கள் எனக்கு தூக்கமும் தரமாட்டேங்கிறாங்க, நிம்மதியான விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் மோசே கிட்ட சொல்லுவார், தம்பி நீ கவலைப்படாதே, நீ அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை நீ கொடு, நான் உனக்கு அதனுடைய கட்டளை தருகிறேன் என்று சொல்லி விடுதலை பயணம் பதினாறாவது அதிகாரம் எக்ஸோடஸ் சாப்டர் சிக்ஸ்டீன் வர்ஸ் நைனிலிருந்து வாசிச்சோன்னா, மோசே ஆரோனிடம், நீர் இஸ்ராயேல் மக்கள் கூட்டமைப்பை முழுவதையும் நோக்கி ஆண்டவர் திருமுன் அணுகிச் செல்லுங்கள், ஏனெனில் அவர் உங்கள் முறுமுறுப்புகளை கேட்டுள்ளார் என்று சொல்லும் என்றார். அவ்வாறே ஆரோனும் இஸ்ராயேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதையும் நோக்கி பேசிக்கொண்டிருக்கையில் அவர்கள் பாலை நில நிலப்பக்கமாய் திரும்பினார்கள். அப்போது ஆண்டவரின் மாட்சி மேகத்தில் தோன்றியது. ஆண்டவர் மோசேயை நோக்கி, இஸ்ராயேல் மக்களின் முறையீடுகளை நான் கேட்டுள்ளேன். நீர் அவர்களிடம், மாலையில் நீங்கள் இறைச்சி உண்ணலாம், காலையில் அப்பம் உண்டு நிறைவடையலாம். நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என்பதை இதனால் நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் என்று சொல் என்றார். அவர் அதே மாதிரி போய் சொல்றாரு. கா மாலையில் இவங்களுக்கு என்ன கிடைக்குது? காடைகள் கிடைக்குது, காலையில் இவங்களுக்கு என்ன கிடைக்குது? நல்ல மன்னா கிடைக்குது. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இது யூத மக்களுக்கு தெரியும், இது பழைய ஏற்பாட்டினுடைய நிழல் இவங்களுக்கு தெரியும். யோவான் நற்செய்தியில ஆறாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்திலிருந்து முப்பத்தி அஞ்சாவது திருவசனம் வரை இயேசு பலுகி பெருகி இந்த உணவை கொடுக்கும் பொழுது, அப்பத்தை கொடுக்கும் பொழுது அந்த மக்கள் இயேசு கிட்ட கேட்கிற ஒரு கேள்வி. யோவான் ஆறு முப்பதிலிருந்து, ஜான் சிக்ஸ் தேர்ட்டி ஆன்வர்ட்ஸ், அவர்கள் நாங்கள் கண்டு உம்மை நம்பும் வகையில் நீர் என்ன அருமடையாளம் காட்டப் போகிறீர்? அதற்காக என் என்ன அரும் செயல் செய்கிறீர்? எங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்டனரே. அப்ப இந்த கனெக்ஷனை கொண்டு போறது யாரு? இந்த மக்கள் தான் கொண்டு போறாங்க. இயேசு அமைதியாக தான் இருந்தாரு. இயேசு கிட்ட அந்த கனெக்ஷனை கொண்டு போறது இவங்க தான் கொண்டு போறாங்க. எங்களுடைய முன்னோர்கள் பாலைவனத்தில் மன்னாவை உண்டனரே, அவர்கள் உண்பதற்கு வானிலிருந்து உணவு அருளினார் என்று மறைநூலிலும் எழுதப்பட்டுள்ளது அல்லவா என்றனர். அப்ப இயேசு அவங்க கிட்ட கேட்கிறாங்க, அவர்களிடம், அவர்களுக்கு மன்னா தந்தது நீங்க நினைக்கிற மாதிரி மோசே கிடையாது. அவர்களுக்கு அந்த மாம்சத்தை தந்தது, உணவை தந்தது மோசே கிடையாது. மாறாக என்னுடைய அப்பா அப்படின்றார், என்னுடைய தந்தையே அதை தந்தார், என்னுடைய தந்தையே அதை தந்தார் என்று சொல்லி கடவுள் தரும் உணவு வானிலிருந்து இறங்கி வந்து உலகுக்கு வாழ்வளிக்கிறது என்றார். அவர்கள், ஐயா, இவ்வுணவை எங்களுக்கு எப்போதும் தாரும். உங்களுக்கு இந்த ஒரு கனெக்ஷன் புரியுதா? எப்போதும் எனக்கு தாரும். இதே கனெக்ஷன் யோவான் நற்செய்தி இப்ப ஆறாவது அதிகாரத்தில் இருக்கிறது. நாலாவது அதிகாரத்தில் சமாரிய பொண்ணுன்னு சொல்லுவான், தண்ணீர் மொல்ல இவ்வளோ தூரம் வர வேண்டியதில்லையே, எப்போதும் எனக்கு தாரும். நம்ம நாளைக்கு அந்த சிந்தனையை பார்ப்போம், சமாரிய பெண்ணுடைய சிந்தனையை பார்ப்போம். அந்த கனெக்ஷனை நீங்கள் நாளைக்கு கொண்டு வரணுன்றதுக்காக இன்றைக்கே சொல்கிறேன். எப்போதும் எங்களுக்கு தாரும், எதை? இந்த உணவை தாரும் அப்படின்னு சொல்லும் பொழுது இயேசு அவர்களிடம் வாழ்வு தரும் உணவு நானே. புஸ்குன்னு அப்படியாது ஜம்ப் பண்ணிடுவார். இயேசு கிறிஸ்து எவ்வளோ அழகாக ஜம்ப் பண்ணுறாரு பாருங்க. அவங்க பேசிக்கிட்டு இருந்தது பழைய ஏற்பாட்டினுடைய உணவை, தந்தது யார்? மோசே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இயேசு என்ன சொன்னார்? மோசே கிடையாது, அப்பா தான் தந்தார் அப்படின்றாங்க. அதே இயேசு கிறிஸ்து இதை பேசி கொண்டிருக்கும் பொழுது எப்போதும் எங்களுக்கு அந்த உணவை தாரும். எந்த உணவை? கடவுள் தந்த அந்த மன்னாவை தாரும், வாழ்வளிக்கும் உணவை தாரும் சொன்ன பொழுது நானே அந்த வாழ்வு தரும் உணவு அப்படின்ட்டார். நிழலான மன்னாவினுடைய நிஜம் நான் இங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து நற்கருணையுடைய விளக்கத்தை கொடுக்கிறார். நானே இந்த உணவாக மாற வந்தேன். மன்னா பழைய ஏற்பாட்டில் உடலுக்கு கொடுக்கப்பட்ட மன்னா, புதிய ஏற்பாட்டில் மன்னனாக வந்த மன்னா. இயேசு கிறிஸ்து ஒரு மன்னன் தான். மன்னா அப்படின்ற பொழுது பாருங்களேன், தமிழ் வார்த்தை எவ்வளோ அழகாக இருக்குது. அதில் நமக்கு இரண்டு மீனிங்கும் அதை புரிஞ்சுக்கொள்ளலாம். மன்னா அப்படின்னா உணவான மன்னாவும் ஆகலாம். நம்ம ஒரு மன்னனை எப்படின்னு கூப்பிடுவோம்? தமிழ் ட்ராமாலாம் பார்த்துருப்பீங்களா? மன்னா அப்படின்னா அந்த அரசவையில் இருக்குன்னு கூப்பிடுவாங்க. அப்போ இது ஒரே வார்த்தை ரெண்டு விஷயத்தையும் குறிக்கிறது. அரசரான மன்னாவையும் குறிக்கிறது, உணவான மன்னாவையும் குறிக்கிறது. அரசனான ஆண்டவர் உணவை தருகிறார். எப்படிப்பட்ட உணவு? ஆன்மாவின் உணவு. நம்ம கடைசியில் இந்த நற்கருணை வாங்கும் பொழுது அழகான ஒரு ஜெபம் இருக்கு இல்லையா?
ஆண்டவரே, இதை நாங்கள் உட்கொள்ள நாங்கள் தகுதியற்றவர்கள், எனினும் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எங்களுடைய என்னுடைய ஆன்மா நலமடையும். அப்போ ஆன்மாவின் வாழ்வளிக்கும் நிலை வாழ்வளிக்கும் உணவுதான் இந்த மன்னா என்பதை இயேசு இங்கிருந்து ஜஸ்ட் டப்புன்னு ஜம்ப் பண்ணுறாரு. நானே அந்த வாழ்வு தரும் உணவு. ஈஸ்வரன் அன்பார்ந்தவர்களே, நற்கருணையின் மீதுள்ள நம்மளுடைய பக்தி என்ன? இயேசு கிறிஸ்து was very serious about Eucharist. திவ்ய நற்கருணை என்பது புதிய ஏற்பாட்டிலே பெரிய வியாழன் அன்று வழங்கப்பட்டதல்ல. திவ்ய நற்கருணை என்பது ஆதியிலிருந்தே வழங்கப்பட்டது, தொடக்கத்திலிருந்தே. ஜெனசிஸ் தொடக்க நூல் மூன்றாவது அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்றாவது வசனத்திலிருந்தே வழங்கப்பட்டது. மீட்பிற்காக வழங்கப்பட்ட நிலைவாழ்வின் உணவு, அதனுடைய நிழல் பழைய ஏற்பாட்டில் எல்லா நூல்களிலும் உண்டு. நற்கருணை என்னும் நிழல். சிந்திப்போமா? தியானிப்போமா? நன்றி கூறுவோமா? ஜெபிப்போமா? இறைவா, இந்த உணவிற்காக நன்றி, வாழ்வு தரும் ஆன்ம உணவிற்காக நன்றி. ஆனால் இன்று நாங்கள் அதை எவ்வாறு சந்திக்கிறோம்? நற்கருணை எவ்வாறு சந்திக்கிறோம்? திருப்பலியில் எவ்வாறு பங்கு கொள்கின்றோம்? ஆண்டவரே, பெரிய பாவம் நாங்கள் செய்கிறோம். எங்களுடைய ஆன்மாவிற்காக ஒரு உணவை தந்து, அந்த ஆன்மாவை போஷிப்பிக்க ஒரு உணவை தந்து, அந்த ஆன்மாவை மீட்டு நிலைவாழ்விற்கு கொண்டு செல்ல ஒரு உணவை நீர் தந்துள்ளீர். அந்த உணவை இன்று நாங்கள் சந்திக்கும் விதமும் அதை நாங்கள் நம்பும் விதமும் எங்களுக்கே அவமானமாக உண்டு. இறைவா, நாங்கள் மன்னிப்பு வேண்டுகின்றோம். திருப்பலியில் திவ்ய நற்கருணையில் மரியாதை இல்லாமல், அன்பு இல்லாமல், உணர்வுகள் இல்லாமல் வந்த நேரத்திற்காக மன்னிப்பு வேண்டுகிறோம். Lord, you loved to become Eucharist. Lord, we want to love you to take you in Eucharist. நற்கருணையாக மாற நீர் எவ்வாறு மிக மிக ஆவல் கொண்டீரோ. லூக்கா நற்செய்தி இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் வாசிக்கிறோம். மிக மிக ஆவல் கொண்டீரோ நற்கருணையாக மாற. அந்த நற்கருணையை பெற நாங்களும் மிக மிக ஆவல் கொள்ள எங்களை ஆசீர்வதியும். நற்கருணையின் மீதுள்ள ஆழமான பாசமும் நம்பிக்கையும் தந்து எங்களை ஆசீர்வதிக்க எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். Thank you. God bless you.